ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் வதூல குலவாரிதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன்மஹார்ய சரணாம்புஜ சஞ்சரீகம் ஸ்ரீசிங்கரார்ய கருணாப்த சமஸ்த போதம் பக்தியா ச யோக நரசிம்ம குரும் ஸ்ரயாமி. ஃபர்ஸ்ட் அடியனோட எல்லா ஞானாச்சாரியர்களுக்கும் பல்லாண்டு பல்லாண்டு தெரிவிச்சுக்கிறேம்மா. ஏன்னா இந்த டாபிக் நம்ம குழாம்ல வந்து ஸ்ரீ வைஷ்ணவ வேதிகா குழாம்ல நிறைய டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். நிறைய சந்தேகங்கள் வந்து என்னன்னாக்க, ஏன் வந்து ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தேவதாந்திர பஜனம் பண்ணக்கூடாது ஒண்ணு. அடுத்தது அனன்ய சரண்யன்னு எம்பெருமான சொல்றோம், ஏன் அதை சொல்றோம்? ஏன் வந்து நம்மளுக்குலாம் ஒரே கதி எம்பெருமான் மட்டும்? நம்ம இப்ப நிறைய வழி போறதுக்கு இருந்தா நல்லது தானே, எல்லா வழியும் எடுத்துன்னு போலாமே. சில பேர் அந்த மாதிரி கேட்டிருக்கேன். சில பேர் ஏன் நம்ம மத்த தேவதாந்திரங்களை வர்ஷிப் பண்ணக்கூடாது, வழிபடக்கூடாது? அப்போ இன்னும் சில பேர் என்ன கேட்டிருக்கேன், அப்பன்னா அவளெல்லாம் நம்ம நிந்தனை பண்றோமா, நம்ம டிஸ்ரெஸ்பெக்ட் பண்றோமா? அதுக்கும் சில அர்த்தங்கள், அது ஒரு செக்ஷன். சோ இது எல்லாத்தையும் சேர்த்து இன்னைக்கு டாபிக் வந்து அனன்ய சரண்யன் எம்பெருமான், ஏன் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மத்த தேவதாந்திரங்களை வழிபடக்கூடாது அப்படின்றதுதான். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்ரீ வைஷ்ணவர்கள்னா யாருன்னு புரிஞ்சுக்கணும், நம்ம ஆழ்வார் ஆச்சாரியர்கள்லாம் என்ன சொல்லியிருக்கான்னு புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு கன்சைஸ் ஃபார்மேட்ல கொண்டு வந்திருக்குமா இன்னைக்கோட டாபிக்கு. சில பாயிண்டர்ஸ் எல்லாமே அடியன் வந்து நம்ம ஸ்ரீ உவே சாரதி தோத்தாத்ரி சுவாமியோட ரெக்கார்டிங்கையும் ஸ்ரீ உவே வேலுக்குடி கிருஷ்ணன் சுவாமியோட ரெக்கார்டிங் கேட்டு எழுதின நோட்ஸ். சோ சொன்னதெல்லாம் அவாலும் எங்கேருந்து எடுத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பிரமாணங்களும் அடியன் குறிச்சு வச்சுட்டு இருக்கேன். இதுல எல்லாமே ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் சாஸ்திரம் சொன்னது எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து சேர்த்து கொடுத்துருக்காமா ரொம்ப அழகா. இது நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா திருவாய்மொழியில நம்ம குழாத்துல ப்ரோக்ரஸ் பண்ணிட்டே இருக்கோம், ஸ்லோவா பட் ரொம்ப அழகா ப்ரோக்ரஸ் பண்ணுறோம் நம்ம. அது பண்ணும்போது சில பேர் வந்து மத்த கோயிலுக்கு போறது ஆர் மத்த தேவதாந்திரங்களை, அது ஆத்துல வழிபாடு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. கொஞ்சம் அதுல நம்ம குழாத்துல இருந்து இருக்கிறவா நிறைய பேர் அதுல இருந்து வெளியில வந்துட்டே வந்து அடியன் கிட்ட சொல்றேன், இது இந்த மாதிரி பண்ணிருக்கேன் அப்படின்னு. இது மத்த வாழ்க்கை நம்ம எடுத்து சொல்றதுக்கு சில பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு வேணும், ஏன்னு சொல்றதுக்கு நம்ம ஆத்து மனுஷாளுக்கு. அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஒரு கான்பிடன்ஸ் வேணும். எப்படி போய் ஒரு குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்கிறோமோ அந்த ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு நம்மளுக்கு கான்பிடன்ஸ் இருந்தா தானே குழந்தைய ஸ்கூல்ல சேர்ப்போம். நம்ம ஆச்சாரியன் கிட்ட சமாசிரயணும்னு அந்த ஸ்கூலுக்குள்ள போய் பண்ணியிருந்தாச்சு. அப்ப அடுத்தது கான்பிடன்ஸ் வரத்துக்கான சில பிரமாணங்கள்லாம் இருக்கு. ஒண்ணு ஸ்ரீமன் நாராயணன் வந்து பிரதம புருஷன் அப்படின்னு நம்ம எல்லா சரித்திரங்கள், ஆழ்வார் ஆச்சாரியர் பிரமாணங்கள் எல்லாம் பாக்குறோம். அவனே எல்லாருக்குள்ளயும் அந்தர்யாமியா இருக்கான். இன்னும் நிறைய கேள்விகள் என்ன வருது, இப்போ ஸ்ரீமன் நாராயணனே அந்தர்யாமியா இருந்தா நான் ஏன் ஸ்ரீமன் நாராயணனை மனசுல வச்சுண்டு சிவனையோ வேற யாரோ மத்த தேவதைகளை ஏன் நான் அந்த மாதிரி வழிபடக்கூடாது? ஒரு ஆச்சாரியர்கள் மத்த ஆச்சாரியர்கள்லாம் ஏன் நான் வழி, எல்லாம் எல்லாருக்குள்ளயும் அந்தர்யாமியா ஸ்ரீமன் நாராயணன் தானே இருக்கான். இப்படி இதுவும் இன்னொரு ஒரு கொஸ்டின். இது ஸ்ரீமன் நாராயணனுக்கு மட்டும் இல்லாம இந்த மாதிரி புருஷ இது மட்டும் இல்லாததுக்கு ஸ்ரீ மகாலட்சுமி, பூமி தேவி, நீலாதேவி தாயார் நம்மளுக்கு பிரதமமா திவ்ய மகிஷிகள்னு சொல்றோம், டிவைன் கான்சர்ட் சொல்றோம் இல்லையா? இவாளோட கூடியிருக்கிற எம்பெருமான் தான் நம்ம சேவிக்கிறோம், மத்தவாளெல்லாம் சேவிக்கிறது இல்ல அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ சாஸ்திரத்துல ஒண்ணு சொல்றது என்னன்னாக்க, யோ பிரமாணம் யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் யோவை வேதாம்ச ரகணோதி தஸ்மை அப்படின்னாக்க, ரகணோதி தஸ்மை நாக்க என்னன்னா, வேதம் என்ன சொல்றதுன்னா, வேதம்னா என்ன, வேத புருஷன் பெரிய திருவடி இல்லையா, அவர் தான் வேதமே. வேதமே அப்படியே உருவாகி வந்ததுன்னா அது வேத புருஷன்னா பெரிய திருவடி. யார் ஒருத்தர் பிரம்மாவை படைத்தானோ, யாரு பிரம்மாவுக்கே வேத அத்தியனம் பண்ணி வைக்கிறானோ அவனை நான் சரண் புகுகிறேன். அந்த அவன் யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்னு. இது ஒரு பிரதம இது. இது எதுக்காக கொண்டு வந்ததுன்னா, ஃபர்ஸ்ட்னாக்கா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் ஸ்ரீமன் நாராயணன். அவர் வந்து பிரம்மாவை படைக்கிறார், அப்புறம் பிரம்மா மத்தவாள்லாம் படைக்கிறான்னு இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமா. மத்த பரதேவதைகள்லாம் படைச்சது பிரம்மா தான், பிரம்மாவை படைச்சது ஸ்ரீமன் நாராயணன், இதுவும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. அடுத்தது இது சாஸ்திரத்துல காமிச்சு கொடுக்கறது. இன்னொரு ஒரு இடத்துல நம்ம வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து கிருஷ்ண பகவான் வந்து அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் காமிக்கும் போது பாத்தீங்கன்னா எல்லா பரதெய்வதங்களும் கூட அவனோட உடம்புல இருக்கிற மாதிரி எம்பெருமான் காமிச்சு கொடுத்துடுறார் இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ இங்கிலீஷ்ல சொன்னா ஆல் தேவதாஸ் ஆர் சப்சர்வியன்ட் அப்படின்னு சொல்றான். சப்சர்வியன்ட்னா எம்பெருமானுக்கு உட்பட்டதுதான் மத்த தேவதைகளும்னு காமிச்சு கொடுத்துட்டான் எம்பெருமான். இது ரெண்டாவது. அடுத்தது இப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா டிசைன் பண்ணி வந்துட்டே இருக்கோம். வேத புருஷனே சொன்னது, ஆனா வந்து நம்மளுக்கு சொல்லல அப்படின்னு ஒரு இது இருக்கும். அடுத்தது இன்னும் கொஞ்சம் வந்தா கிருஷ்ணரே சொல்லிட்டார் அர்ஜுனனுக்குன்னு, அதுவும் நம்மளுக்கு சொல்லல. ஏன்னா நம்மளுக்கு ப்ரூஃப் தேவை இல்லையா? ஒரு ஒரு யுகத்திலயும் நம்மளுக்கு ப்ரூஃப் தேவை. இப்போ திருமழிசை ஆழ்வார் வந்து பாத்தீங்கன்னா அவரும் நான்முகன் திருவந்தாதியில ஃபர்ஸ்ட் பாசுரமே நான்முகனை நாராயணன் படைத்தான், நான்முகனும் தான்முகனாய் சங்கரனை தான் படைத்தான்னு ரொம்ப அழகா சாதிக்க. யாரு ஃபர்ஸ்ட் கிரியேட்டர்னு இதுல சொல்லிட்டார், எம்பெருமான் தான் ஃபர்ஸ்ட் கிரியேட்டர், அதுக்கப்புறம் எல்லாரும் வந்திருக்கா அப்படின்னு சொல்றார். இன்னும் அடுத்தது பாத்தீங்கன்னா தொண்டரடி பொடி ஆழ்வார் திருமாலையில ரொம்ப அழகா 10வது பாசுரத்துல நாட்டினான் தெய்வம் எங்கும் நல்லதோர் அருள் தன்னாலே காட்டினான் திருவரங்கம் உய்பவர்க்கு உய்யும் வண்ணம் அப்படின்னாக்கா, எம்பெருமான் வந்து அவனோட கருணையால மத்த தேவதைகள்லாம் படைச்சிருக்கா. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு, எல்லா ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இந்த குழாத்துக்கு பாகவதாஸ் எல்லாருக்குமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் யாருக்குன்னா யாரெல்லாம் சரணாகதி பண்ணின்ட்டேலோ ஆச்சாரியன் கிட்ட அவளுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பண்ணிக்காதவா கன்சிடர் பண்ணணும். திருவாய்மொழி நம்ம சேவிக்க வந்துட்டோம்னாலே சரணாகதி தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். மத்த தேவதைகளை அதுக்கு எப்போ ஏன் வந்து குழந்தைகள் மாதிரி நம்ம கேட்போம், ஏன் அப்போ எம்பெருமான் மத்த தேவதைகளை படைச்சிருக்கான் அப்படின்னு. இப்போ ரெண்டு இருக்குமா, ஒண்ணு வந்து சாமானிய தர்மம், இன்னொன்னு ஒண்ணு ரொம்ப மகத்தான தர்மம் ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்போ சாமானியவர்களுக்கு, வெரி காமன் பீப்புளுக்கு, இப்போ எம்பெருமான் யாருன்னே தெரியாத வாழ்க்கை பார்த்தேன்னா இந்த பரதேவதைகளுக்கு போய் பத்துறது ரொம்ப ஈஸியா வாழ்க்கை. எம்பெருமான பத்துறதுக்கும் சிலது பத்தணும்ல, இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னு வச்சுக்கலாம் வர்ஷிப் பண்றதுக்கு. அதுக்காக நம்ம வந்து எம்பெருமான பத்துறோன்றதுக்காக இவாளெல்லாம் டிஸ்ரெஸ்பெக்ட் நம்ம பண்ணிடவே முடியாது. இது ரொம்ப அழகா அடியனோட ஒன் ஆஃப் the Acharya சொல்வா. இப்ப நம்ம ஆத்துலயே நம்ம அம்மா அப்பா இருக்கா, எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் மகாலட்சுமி தாயார் நம்ம ஆத்துல அம்மா அப்பாவா இருக்கா. இப்போ பக்கத்தாத்துல இன்னொரு ஒரு அம்மா அப்பா இருக்கா, அவ வேற யாரோ பரதேவதைகள்னு வச்சுக்கோங்க. அந்த இன்னும் பக்கத்தாத்துல ஒரு அம்மா அப்பாவா இருக்கிறவாள நம்ம வெளியில கதவெல்லாம் பூட்டின்னு போய் பார்க்கும்போது மூஞ்சியை திருப்பிண்டா போவோம் மாட்டோம். நமஸ்காரம் சொல்லுவோம், குட் மார்னிங் சொல்லுவோம், குட் ஈவினிங் எல்லாம் சொல்லுவோம். பட் அவளை ஆத்துக்குள்ள கூப்பிட்டு வச்சு நம்ம அம்மா அப்பாக்கு பண்ண சுஷ்ரூஷ எல்லாம் அவளுக்கு பண்ண மாட்டோம். நம்ம அவ பக்கத்துல இருக்கா, அவ ஆத்துக்கு அவ அம்மா அப்பா. அந்த மாதிரி யார் யாருக்கு தேவையோ அவ அந்தந்த மக்களுக்கு அந்தந்த வர்க்கத்தினருக்கு அவ அம்மா அப்பாவா இருக்கா, அவ்வளவுதான். அதுக்காக நம்ம டிஸ்ரெஸ்பெக்டும் பண்ணல, அவளை போய் நம்ம வர்ஷிப்பும் அதுக்காக பண்ண தேவையில்ல அப்படின்னு ஆழ்வார்கள்லாம் ரொம்ப அழகா சாதிக்கிறாரு. அடுத்தது இந்த டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்கு ஒரு சரித்திரம் எடுத்து காமிக்கிறாமா ரொம்ப அழகா. அதுக்கு ஒரு பிரமாணம் வந்து பாத்தீங்கன்னா முதல் திருவந்தாதியில நெறிவாசல் தானேயாய் நின்றானை அப்படின்னு பொய்கை ஆழ்வார் சாதிக்கிறார். நெறிவாசல் தானேயாய் நின்றானைன்னு ஸ்ரீமன் நாராயணனை பார்த்து முதல் திருவந்தாதியில பொய்கை ஆழ்வார் சாதிக்கிறார். இந்த பாசுரத்தை ருத்ரன் வந்து அவரோட டிசைபிள்ஸ்க்கு ஹீஸ் எக்ஸ்பிளைனிங், வியாக்கியானம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கார். யாரு? சிவன், சிவபிரான். ஓகேவா? அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவர் ஸ்ரீமன் நாராயணனை பத்தி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காருன்னு சரித்திரத்துல இருக்கு. இதுல நம்பிள்ளையோட ஈட்டுல என்ன எழுதியிருக்கா வியாக்கியானத்துல, பராசர பட்டர், வேதவியாச பட்டர் நம்மளுக்கு தெரியும், கூரேசரோட திருக்குமாரர்கள், ஆழ்வானோட திருக்குமாரர்கள் இல்லையா? வேதவியாச பட்டர் வந்து சொல்றாரா, என்ன இருக்கு ருத்ரனுக்கு ஈவன் நம்ம பகவானை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு இவர் கேட்டுட்டார் வேதவியாச பட்டர். அப்ப வந்து பராசர பட்டர் தான் கொஞ்சம் பெரியவர், வேதவியாச பட்டரோட பெரியவர் பராசர பட்டர். பராசர பட்டர் சொல்றாராம் வேதவியாச பட்டருக்கு, என்னதான் பரதேவதையா இருந்தாலும் நம்ம அவளை பத்தி பேசுறதுக்கோ திட்டுறதுக்கோ டிஸ்ரெஸ்பெக்ட் பண்றதுக்கோ நம்மளுக்கு அருகதையே கிடையாது. ருத்ரனும் நல்லவன், அதுக்காக இதை புடிச்சுன்ற வேண்டாம் ஸ்ரீ வைஷ்ணவர்களா. ருத்ரன் டெஃபினட்டா நல்லவர் தான், ஆனா அவருக்கு ரஜோ தமோ குணம் எப்பவுமே வந்துட்டே இருக்கு டைம்ஸ் அட் டைம்ஸ். அந்த ரஜோ தமோ குணம் வர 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 அவருமே எம்பெருமான் கிட்டே இருந்து அகர்ந்துதான் போயிட்டு இருக்காரு. அப்போ வர வர எம்பெருமான் தான் வந்து ஹெல்ப் பண்ணணும். இப்போ நம்ம எல்லாருக்குமும் ரஜோ தமோ குணங்கள் இருக்கு இல்லையா? அப்போ நம்மளுக்கே இருக்கும்போது நம்ம இன்னொரு ஒரு ரஜோ தமோ குணம் இருக்கிற ஒரு ஒரு தேவதாந்திரத்துக்கிட்ட போனோம்னா அதே சூழல்ல தான் இருப்போம் நம்ம. இதை தாண்டி வெளியில வரதுக்கான சான்ஸே கிடையாது. பட் அதுக்காக ரஜோதம குணம் இருக்குன்றதுக்காக போய் நிந்தனையும் பண்ண முடியாது நம்ம. ஏன்னா நம்மளோட உயர்ந்த நிலையில தான் இருக்கா அவ எல்லாருமே. தேவதாந்திரங்கள்லாம் நம்மளோட உயர்ந்த லெவல்ல தான் இருக்கா. அடுத்தது வந்து ஏன் வந்து ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தேவதாந்திரத்தை வர்ஷிப் பண்ணக்கூடாதுன்றதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்ரீ வைஷ்ணவர்களோட குவாலிட்டி என்ன. இப்ப வந்து ஒரு ஸ்கூலுக்கு ஒரு பிரின்சிபல் அமைக்கணும் அப்படின்னாக்கா அந்த பிரின்சிபலுக்கு ஒரு சர்டன் குவாலிட்டிஸ் இருக்கணும் இல்லையா? குவாலிட்டிஸ்னா வந்து ஒரு இந்த பொசிஷனுக்கு இதெல்லாம் வேணும்னு ஒரு ரெக்குவயர்மெண்ட்ல தானே ஃபில் பண்றா. எல்லா பொசிஷனும் எப்படி வேணா ஃபில் பண்ணிடுறது கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம ஸ்கூல் பிரின்சிபல் போயிட்டோம், ஆத்துக்கு வேலை பண்ற வாழ்க்கை ஆள் வேணும்னா கூட நம்மளுக்கு எப்படிலாம் எவ்வளவு தூரம் போய் பாக்குறோம். அவ கொஞ்சம் நல்லவாளா இருக்காளா, அவ வேற வர்க்கத்தினாரா இருந்தா கூட பரவாயில்ல நம்மளுக்கு இப்பெல்லாம், ஆனா கொஞ்சம் வந்து நன்ன மனசெல்லாம் நன்னா இருக்கா, ரொம்ப நிறைய பாக்குறோம் இல்லையா? அப்ப யோசிச்சு பாருங்க, ஸ்ரீ வைஷ்ணவாலும் இருக்கிறதும் ஒரு குவாலிட்டி. அப்ப அதுக்கு என்ன குவாலிட்டி? திறம்பேல்மின் கண்டி திருவடி தன் நாமம் மறந்தும் புறந்தொழா மாந்தர் அப்படின்னு ரொம்ப அழகா திருமழிசை ஆழ்வார் அதே நான்முகன் திருவந்தாதியில சாதிச்சிருக்கார். 68வது பாசுரத்துல மறந்தும் புறந்தொழா மாந்தர். எப்போ? திறம்பேல்மின் கண்டி திருவடி தன் நாமம். என்னன்னாக்கா நம்ம ஸ்ரீ வைஷ்ணவர்கள், இது ஒரு குவாலிட்டி. ஸ்ரீ வைஷ்ணவர்களா நம்ம இருக்கும்போது ஆர் ஆயிட்டோம் அப்படின்னாக்க எம்பெருமான் திருநாமத்தை சொல்றது கூட சம்டைம்ஸ் மறந்து போயிடும். அடியன் பொறுத்த வரைக்கும் நிறைய தடவை மறந்தே போயிடுறோம், சொல்றது கிடையாது. உட்கார்ந்து நாம சங்கீர்த்தனம் ஸ்மரணன்றது பண்றோமான்னா தெரியல, அடியனுக்கு தெரியல. ஆனா மறந்தும் புறந்தொழா மாந்தர், மறந்து போய் கூட மத்த தேவதாந்திரங்களை நம்ம போய் வழிபடக்கூடாது, அவாதான் ஸ்ரீ வைஷ்ணவா அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றார் திருமழிசை ஆழ்வார் சொல்றார். அதே மாதிரி புராணங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் சரித்திரம் சொல்லுமோ சரித்திரம் சொல்லுமோ சொல்றேன்ல, புராணங்கள்லாம் பாத்தேன்னாக்க அம்பரீஷ மகாராஜா சரித்திரம் எல்லாருக்குமே, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சரித்திரம் தான் இது. அம்பரீஷ மகாராஜா பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்ரீமன் நாராயணனுக்கு பரம பாகவத் பரம சிஷ்யர். ஸ்ரீமன் நாராயணன் தான் அவருக்கு எல்லாமே அந்த மகாராஜாக்கு. அப்போ வந்து பகவானுக்கு வந்து என்னன்னா அவனுக்கு வந்து டெஸ்ட் பண்ணணும். எல்லா அடியாசையும் அவன் டெஸ்ட் பண்ணாம வைக்கவே மாட்டான். கண்டபடி டெஸ்ட் பண்ணுவான் எம்பெருமான். ஆனா நம்ம கண்டபடி போயிடக்கூடாதுன்றதுக்காக அவன் டெஸ்ட் பண்றான்னு அவன் திருவடியிலேயே இருக்கணும். நம்ம பகவான் வந்து டெஸ்ட் பண்ண வரார். எப்படி வராருனாக்க ஐராவத யானையில வந்து இந்திரனா வரார். இந்திரனா வந்துட்டு அம்பரீஷா அப்பதான் கண்ணை திறந்து பாக்குறார். பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆயிடுறார். ஷாக் ஆயிட்டு அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் வந்து இந்திரனே, நான் உன்னை பார்த்து தியானமே பண்ணி உன்னை படைச்சவனுக்கு தானே நான் தியானம் பண்ணிட்டு இருக்கேன், உன்னை படைச்சவனை போய் வர சொல்லு அப்படின்றார் இந்திரன் பார்த்து. அப்புறம் பகவானும் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றார், இந்த மாதிரி இது இந்திரன் இல்ல, அடியன் வந்து இப்படின்னு. அப்போ வந்து அம்பரீஷன் என்ன சொல்றா, நீ இந்திரன்னு சொல்லலைன்னா கூட நான் உன்னை நம்பியிருக்க மாட்டேன், இப்போ சொன்னதுனால நீ எப்படி ட்ரூவா ஸ்ரீமன் நாராயணன் உன் ஃபார்ம காமிச்சா மட்டும்தான், ஏன்னா இந்திரனால காமிக்க முடியாது, ஸ்ரீமன் நாராயணனா இருந்தாதான் காமிக்க முடியும் ஸ்ரீமன் நாராயணனோட ஃபார்ம் இல்லையா. இப்போ ஒரு பச்சோந்தியால கலர் மாற முடியுமே ஒழியா அந்த பச்சோந்தி பூனையா ஆகுமா? ஆகவே ஆகாது. பச்சோந்தி பச்சோந்தி தான் இல்லையா. அதுக்காக எம்பெருமான பச்சோந்தின்னு கம்பேர் பண்ணல, ஜஸ்ட் ஒரு நம்மளுக்கு புரியுற எக்ஸாம்பிள்ல சொல்றேன் அடியே. அப்புறம் எம்பெருமான் வந்து ஸ்ரீமன் நாராயணனாவே சதுர்புஜமா சேவை சாதிச்சாரா அம்பரீஷன் மகாராஜாக்கு. அப்புறம் காலில் வந்து சேவிச்சான்னு சரித்திரம் சொல்றது. அப்ப என்னன்னாக்கா நம்ம இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இதுவும் நம்ம இந்த அந்தர்யாமியா நான் உள்ள இருக்கிற கடவுளை சேவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மத்த தேவதாந்திரங்களை போய் சேவிக்கிறது அதெல்லாம் கூடவே ஒரு காலத்துல பண்ணிருக்கலாமா? எல்லாருமே ஒரு காலத்துல பண்ணிருக்கலாம். இனிமே பண்ண வேண்டான்றதுதான் பாயிண்ட் நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும். இது இப்ப நம்ம சேவிக்கிற திருவாய்மொழியில ஆழ்வார் சொல்லாம இருப்பாரா? சொல்லாம இருக்கவே மாட்டார். ஒன்னும் தெய்வம் பதிகத்துல வெண்ணாதி பிரான் நிற்க மத்தை தெய்வம் நாடுதிரே அப்படின்னு என்னன்னாக்க என்னோட திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரியில என்னோட ஸ்ரீமன் நாராயணன் ஆதிபிரானா நின்னுட்டு இருக்கும் போது மத்த தெய்வங்கள் எதுக்கு, மத்த தேவதாவுக்கு எதுக்கு போய் நம்ம சர்ச் பண்ணணும், எதுக்கு போய் தேடி பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப அழகா ஆழ்வாரும் சாதிக்கிறாரு. நாலாம் பத்து, நாலாம் பத்துல முதல் பாசுரத்திலேயே ஒன்னும் தெய்வம் பதிகன்னு முதல் பாசுரத்திலேயே ரொம்ப அழகா வந்துரும். இந்த மாதிரி நிறைய சரித்திரங்கள் சொல்லிட்டே போலாமா நம்ம. ஒரு சில இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப திருமங்கை ஆழ்வார் பாத்தீங்கன்னா நம்ம கடைக்குட்டின்னு சொல்றோம்ல, பரகால சுவாமின்னு சொல்றோம், திருமங்கை ஆழ்வார்னு சொல்றோம். அவர் வந்து இப்போ வந்து எப்படி மதுரகவி ஆழ்வார் வந்து சரம பருவ நிஷ்டை, ஆச்சாரியன் திருவடிகள் தான் அவருக்கு எல்லாமே, ஆண்டாளுக்கும் பெரியாழ்வார் திருவடி தான் எல்லாமே. அந்த மாதிரி திருமங்கை ஆழ்வார் வந்து ஒரு ஸ்டெப்பு மேல் சரம பருவ நிஷ்டை என்னன்னாக்கா மத்தும் ஓர் தெய்வம் உளனென்று, மத்தும் ஓர் தெய்வம் உளனென்று இருப்பாரோடு ஒற்றிலேன்.
மத்த ஒரு தெய்வம் இருக்குன்னு யாரு சொல்றாளோ அவளோட கூட நான் சேர மாட்டேன். உற்றதும் உன் அடியார்க்கு, இதெல்லாம் கேட்டு உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை அப்படின்னு உன்னோட ஸ்ரீமன் நாராயணனோட அடியார்க்கு அடிமையா நான் இருப்பேனே ஒழிய, ஒரு ஸ்டெப் மேல்னு எதுக்கு சொன்னேன்னா இன்ட்ராக்ஷன், யாரோட நம்ம இன்ட்ராக்ட் பண்றோன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்மளோட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு ஸ்ரீமன் நாராயணன் தவிர வேற ஏதாவது கோயிலுக்கு போறா, வேற யாராவது ஏதாவது பண்றான்னா நம்ம அவளோட இன்ட்ராக்ட் பண்ண பண்ண இதேதான் நம்மளுக்கு திருப்பி வரும். இது நம்ம குழந்தைகளுக்கு சொல்றோம் இல்லையா, tell me your friends or tell me your enemies, I tell about yourself அப்படின்லாம். யாரு கூட நீ சேர்ந்து இருக்கியோ, எந்த சூழல்ல நம்ம இருக்கோமோ அது நம்மளுக்கும் அது தகுமா. இது வந்து ரொம்ப பேசிக் பட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது திருமங்கை ஆழ்வார். அடுத்தது ஒரு 2-3 நிமிஷத்துல முடிச்சிடுறேன் அடியே. திருமழிசை ஆழ்வார் வந்து இது ரொம்ப, இது ஒரு ஸ்டெப், இதுவும் ஒரு ஸ்டெப் மேல். நம்ம எப்பவுமே சொல்றோம் பரமபதத்துல வந்து எம்பெருமான் கண்டுபிடிக்கிறது வக்ஷஸ்தலத்துல ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் இருக்கிறவன் மட்டும்தான். இவர் அதுதான் சொல்றார், திருவில்லா தேவரை தேரேன்மின் தேரு அப்படின்னாக்க, திருவில்லா தேவரை யாருக்கு வக்ஷஸ்தலத்துல மகாலட்சுமி தாயார் இல்லையோ போய் சேவிக்கிறதுல லாய்க்கே கிடையாது. தேரேன்மின் தேரு, தேரவே முடியாது அவளை போய் நம்ம சேவிச்சா அப்படின்றார். அப்புறம் எதுக்காக நம்ம சேவிக்கிறோம்? இவ்ளோ அழகா வந்து இப்போ இந்த சரித்திரங்கள்லாம் நம்ம ஆழ்வார்கள் பார்த்துட்டோம், ஆச்சாரியர்கள் பார்த்தீங்கன்னா அதே கூரத்தாழ்வான் நம்ம ரொம்ப அழகா பராசர பட்டர் அன்வயம் பண்ணிட்டு இருக்கோம்ல. ஆழ்வானையும் பராசர பட்டரையும் நிறைய ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கிட்ட போய் கேள்வி கேட்கிறா, டவுட்ஸ் கேட்கிறா. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் என்ன பண்ணணும்? மத்த தேவதாவோட ஸ்பர்ஷம் வந்துருக்கு, கான்டாக்ட் ஆயிட்டு பார்த்துட்டோம், ஒரு கோயிலுக்கு போறோம் அந்த கோவில்ல இருக்கு அப்படின்னா அப்படின்னு கேட்டாக்கா ஆழ்வான் சொல்றாராம் உடனே, என்ன கேள்வி இது, இந்த கேள்வியை மாத்தி கேளுங்கோ. சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா சத்வகுணம் படைச்சவா கூடவே நம்ம சேர்ந்து இருக்கணும்னு சொல்றது. சத்வகுணம் படைச்சவாள்னா ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அப்படின்னு இருக்கு. ஒரு காலத்துல ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லாம் சத்வகுணம் படைச்சவாளாதான் இருந்திருக்கா, இப்பயும் இருக்கும், நிறைய பேர் இருக்கா, இல்லைன்னு சொல்லல. அவளை விழுந்து தொழறபடி இருக்கணும். அப்போ கொஸ்டின் எப்படி இருக்கணும்? மத்த தேவதாந்திரங்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்களை பார்த்தா என்ன பண்ணணும்னு கொஸ்டின் இருக்கணுமே தவிர ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மத்த தேவதாந்திரங்களை பார்த்தா என்ன பண்ணணும்னு இருக்கக்கூடாதுன்னு ஆழ்வான் பட்டர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி இந்த சரித்திரம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமா? நம்பெருமாள் உற்சவம் நடந்திருக்கு, புறப்பாடு நடந்துருக்கு. கிடுகிடுகிடுன்னு உற்சவமூர்த்தி வந்து பக்தர்கள்லாம் வந்து இன்னொரு ஒரு மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு, இன்னொரு ஒரு கோயிலுக்குள்ள கொண்டு போயிட்டா, தேவதாந்திர கோயில். பகவத் ராமானுஜர் எழுந்தருள் இருந்த காலம் அப்போ, உடையவர் எழுந்தருள் இருந்த காலம். அவர் மத்தவாள்லாம் வந்து கேக்குறா, உங்க பெருமாளே உள்ள போயாச்சே, நீங்க ஏன் வெளியில மழையில நின்னுட்டு இருக்கேன்னு. அவர் சொல்றார், அவர் ஆதி புருஷன், அவர் புருஷோத்தமன், சர்வேஸ்வரன், எல்லாத்துக்குள்ளயும் இருக்கிறவர் அவர் தான் அந்தர்யாமின்னு. அவர் எங்க வேணா போலாம், பட் அடியன் வந்து அவருடைய பர்த்தா.
அவர் வந்து அடியனோட பர்த்தா, அவர் நான் அப்படின்னா நான் வந்து பாரியை. சோ சமாஷ்ரயனத்துக்கான ஃபர்ஸ்ட் இது என்ன சொல்றா நம்ம ஆச்சாரியர்கள்லாம், ஸ்ரீமன் நாராயணன் தான் அவளோட ஹஸ்பண்ட்ஸ். இப்போ உலகத்துல இருக்கிற எல்லாரும் ஸ்திரீகள் தான், அவன் ஒத்தன் தான் ஒரே புருஷன், பிரதம புருஷன் தான். இப்போ நம்மளுக்கு எம்பெருமானோட கல்யாணம் ஆயிருக்கு ஸ்ரீமன் நாராயணனோட, அதுதான் சமாசிரயணம் தினம் தான் கல்யாண நாள்னு வேற ஆச்சாரியர்கள்லாம் சொல்வா. நம்மளோட அந்த டேட் ஆஃப் பர்த் இல்லாம திருநக்ஷத்திரம் சொல்றோமே, அந்த மாதிரி பர்த்டேக்கு இந்த வெட்டிங் டேக்கு இதுதான் சொல்றா. யாருக்கெல்லாம் எம்பெருமானோட சமாசிரயணம் ஆயிருக்கோ அன்னைக்குதான் அவனோட கல்யாண நாள்னு. அப்போ நம்ம ஆத்த விட்டு இன்னொரு ஒரு ஆத்துல போய் நம்ம இருப்போமா? இருக்கவே மாட்டோம். அவனோட போய் ஸ்பர்ஷம் இருக்குமா? இருக்கவே இருக்காது நம்மளுக்கு. அப்போ மத்த தேவதாக்கள்லாம் நம்ம எப்படி பார்க்கணும்ன்றத பாருங்க. கல்யாணமானவா சொல்றேன் அடியேன், இங்க கல்யாணம்ன்றது சமாசிரயணம் இல்லையா? அப்போ இன்னொரு ஒரு இதோட முடிச்சுக்கலாம் லாஸ்ட் பார்ட் என்னன்னாக்க, இப்போ வந்து வைதிக கர்மாக்கள்லாம் இருக்கு, நித்திய கர்மாக்கள் நைமித்த கர்மாக்கள்லாம் இருக்கு. அந்த கர்மாக்கள்ல மட்டும் நம்ம சூரிய வருண இந்திர பகவான் எல்லாம் அவளோட இதெல்லாம் சொல்லி இந்த காரியங்கள்லாம் பண்றேன்னா அது மட்டும் கரெக்டா? அப்போ தேவதாந்திரம் வழிபாடு பண்ணா கரெக்டானு 2-3 பேர் கேட்டுங்க. இப்போ நித்திய கர்மா நைமித்திய கர்மாக்கு சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்குன்னா, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்மள ஈட்டுல எடுத்து காமிக்கிறார் ரொம்ப அழகா. நம்ம ஆத்து திருமடப்பள்ளி, ஆத்து திருமட ஆத்து கிச்சன்ல ஏத்துற நெருப்பு, பெருமாளுக்கு தளிகை பண்ற ஏத்துற நெருப்பு இருக்கு. காடுல கிரிமெட்டோரியத்திலயும் நெருப்பு இருக்கு. இப்போ ஆத்து நெருப்பு நம்ம தொட்டு ஸ்பர்ஷிக்க கூடிய நெருப்பு, நம்ம தான் ஏத்துறோம் எல்லாம் பண்றோம். அங்கானா நம்மள விடுவாளா? அங்க உள்ளேயே போக முடியாது, கெனாட் பி டச்டு. அந்த இன்னொரு ஒரு நெருப்பு, ரெண்டும் நெருப்பு தானே, ஏன் நம்ம தொடக்கூடாதுன்னு போய் கேட்போமா? கேட்க மாட்டோம் இல்லையா? காட்டுலயும் இருக்கிறது நெருப்பு தான் கடைசியில, இங்க திருமடப்பள்ளியிலயும் இருக்கிறது நெருப்பு தான். ஆனா இது ரெண்டுத்துக்கும் வாசி இருக்கு, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு, ரொம்ப இருக்கு இல்லையா? இதுதான் எக்ஸாம்பிளா நம்மள எடுத்து காட்டுறாரு. இப்போ எம்பெருமான் தான் அந்தர்யாமின்னு அந்த இடத்துல எம்பெருமானே எடுத்து காட்டுறான். இவா வாழ்க்கை இவாள்லாம் அடியனோட காவல் தெய்வம், அதனால இவாளெல்லாம் நம்ம அதுக்காக பூஜை பண்ண சொல்லல. எம்பெருமான் பகவான் அந்தர்யாமியா இருந்து இந்த சூரியன் வருணன் இந்திரனுக்குலாம் அந்த மாதிரி மந்திரங்கள் வச்சிருக்கான். அப்போ அதை சேவிக்கிறோம். அப்போ அது நேரம் எல்லாமே ஸ்ரீமன் நாராயணனுக்கு தான் போய் சேர்றது. ஆனா வந்து இது வந்து எம்பெருமானோட இன்ஸ்ட்ரக்ஷன். ஆழ்வார் இப்போ அதுல இருந்து இன்னொரு ஒரு எக்ஸ்டென்ஷன் என்னன்னா, அப்போ ஆழ்வார் ஆச்சாரியர்கள்லாம் வந்து ஒரு காலத்துல வந்து நம்மள மாதிரி மனுஷாலாக தானே இருந்திருக்கா, அவளை எதுக்கு போய் நான் போய், அது பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன், அதுல வேறு மாத்து கருத்தே கிடையாது. அவனே இறங்கி வந்திருக்கான், அப்படி இந்த ரூபத்துல வந்து சொன்னாதான் நம்ம கேட்போன்றதுக்காக அந்த மாதிரி அவள்லாம் இருக்கா. இப்போ நித்திய கைங்கரியம் கிடைக்கணும்னா நம்மளுக்கு இந்த நடுவுல இருக்கிற இந்த ஆப்ஸ்டிகிள்ஸ், தேவதாந்திரங்கள்னா ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு இந்த தேவதாந்திர பஜனோன்றது ரொம்ப பெரிய ரோட் பிளாக் மாதிரி. ரோட் பிளாக்னா என்னன்னா, நம்மளுக்கு உபேயம்னு கடைசியில எம்பெருமான் திருவடி இருக்கு. இப்ப இங்கேருந்து நம்ம ஏதோ ஒரு திவ்ய தேசத்துக்கு யாத்ராவா கிளம்புறோம். அப்போ கிளம்பும் போது நிறைய மத்த இடத்துக்கு போய் அந்த யாத்ராக்கு போய் சேர்றதுக்கும் நேரா அந்த யாத்ராக்கு போய் சேர்றதுக்கு, இப்ப சென்னையில இருக்கிறவாள்லாம் காத்தால விஸ்வரூபம் சேவிக்க பெரிய பெருமாளுக்கு ஸ்ரீரங்கம் வரையில்னா நடு நடு நடுவுல மத்த ஏதோலாம் சேவிச்சுட்டு வரதுக்கும் டைரக்டா ராத்திரி கிளம்பி விடிய காத்தால பெருமாளை சேவிக்கிறதுக்கும் வேர்ல்ட் ஆஃப் டிஃபரன்ஸ் இருக்கு. நீங்க பண்ணிருப்பேன் ஆல்ரெடி, இதெல்லாம் பண்ணிருப்பேன், அடியனே பண்ணிருக்கேன் அந்த மாதிரி. அது ரெண்டுத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கும் நம்மளுக்கே தெரியும் இல்லையா? அதே மாதிரிதான் எம்பெருமான் வந்து இன்னொருத்தர் எப்படி வந்து நம்ம அவாவா பட்டாக்கள்லாம் வெளியில ரொம்ப நாளி நம்ம எல்லாம் இருந்துட்டு வந்துட்டா எல்லாரும் ஒண்ணும் சிரிச்சுட்டே எல்லாம் ஆத்துக்கு நம்மள கூப்பிட மாட்டா, எல்லாரும் எங்க எத்தனை நாளி இருந்த அப்படின்னு தான் கேட்பா இல்லையா? அந்த மாதிரிதான் எம்பெருமானும் மத்த ஆத்துக்கெல்லாம் கொஞ்சம் நிறைய நம்ம போயிட்டு போயிட்டு வந்தோம்னா இவன் சிரிச்சுன்னுலாம் கேட்கறது கிடையாது. ஏன்னா இவன் சர்வேஸ்வரன், நீ போய்க்கோ எங்கேயாவது அப்படின்னு விட்டுடுறான் அவன் நம்மள. அப்படியும் அவன் விடுறது கிடையாது. அங்கங்க நம்மளுக்கு மடிமாங்கா எடுத்து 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 நம்ம குழந்தை நம்ம குழந்தை ஒரு ஆத்துக்கு பிராட்டி எப்பவுமே திருவுடன் கூடிய மார்பன் இல்லையா, எப்பவுமே இருந்துட்டே இருக்கா அவ சொல்றதுக்கு. ஆனா அவ இருக்கான்றதுக்காக நம்ம தப்பு பண்ண வேண்டாம் இல்லையா? இப்போ ஒரு ஸ்கூலோட ரூல்ஸ் நம்மளால ஃபாலோ பண்ண முடியாதுன்னா ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்குன்னா பேசிக் ரூல்ஸ் அதை நம்ம ஃபாலோ பண்ணி தான் பார்க்கலாமே இல்லையா? சோ இதெல்லாம் சில எக்ஸாம்பிள்ஸ், ரொம்ப சில எக்ஸாம்பிள்ஸ், சில பிரமாணங்கள். இதெல்லாம் அடியன் சொன்ன பிரமாணங்களோ இதெல்லாம் கிடையவே கிடையாது, எல்லாமே சாஸ்திரத்துல இருக்கு. மேலும் இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்மளுக்கு. இந்த மாதிரி நம்ம நிறைய எபிசோட்ஸ் வந்து என்னன்னா இந்த தேவதாந்திர பஜனம் இல்லைன்னா அனன்ய சரண்யன், அவன் தான் எம்பெருமான் தான், நம் மாதவன் தான் அனன்ய சரண்யன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது நிறைய பிரமாணங்களை கொஞ்சம் கொஞ்சமா எப்படி டெய்லி பிராக்டிஸ் பண்றது அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சம் இதுவா பார்க்கலாம் நம்ம ஆழ்வார் ஆச்சாரியர்கள் துணையோட. இன்னைக்கு ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.